ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பீர்பாலின் அறிவுத்திறன் என்ற தலைப்பில் வந்து ஒரு குட்டி கதை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் ஒரு ஞானி அக்பரின் அரசவைக்கு வந்தார். பாதுஷாவே, நவரத்தினங்கள் என்னும் அறிவாளிகள் தங்களது அரசவையில் உள்ளனர்கள் என கேள்விப்பட்டேன். இப்போது நான் அவர்களை சோதிக்க வேண்டும். அவர்களுள் ஒருவர் எனது கேள்விக்கு சரியான பதிலளித்தால் இம்மூலமாய் பேரரசே நான் வாழ்த்துவேன். தகுந்த பதிலளிக்க தவறினால் துன்பங்களை எதிர்கொள்ள தயாராயிருங்கள் என சவால் விட்டார் ஞானி. நாம் அந்த ஞானியின் சவாலை ஏற்கலாமா? அக்பரும் மற்ற அவையினரும் சற்று பயந்தவாறு யோசித்தனர். பீர்பால் தனது இருக்கையிலிருந்து எழுந்து, பாதுஷாவே, நாம் இந்த ஞானியின் சவாலை ஏற்போம். அவர் கேள்விக்கு பதிலளிக்கிறேன் என்றார். அந்த ஞானி பேசத் துவங்கினார். ஒரு முறை மூன்று வழிப்போக்கர்கள் அந்தி சாயும் நேரத்தில் தர்மசாத்திரம் ஒன்றை அடைந்தனர். தங்களுக்கு தங்குவதற்கு ஆளுக்கு ஒரு அறை தேவை என்றனர். ஆனால் அவ்விடுதியில் காப்பாளரோ அவர்களிடம் 3 அறைகள் காலியாக இல்லை என்றும், ஆனால் ஒரே அறையில் 3 படுக்கைகள் காலியாக உள்ளன என்று கூறினார். அவ்வழிப்போக்கர்கள் ஒப்புக்கொண்டனர். அவ்விடுதி காப்பாளர் அங்கு தங்குவதற்கான வாடகை 30 வெண்கல காசுகள் என்றும் அவரை உடனே கொடுக்குமாறு கூறினார். சிறிது நேரம் கழித்து அவ்விடுதியின் கணக்கு வழக்கை பார்த்து கொள்பவர் விடுதி காப்பாளரிடம் வந்து அவன் 5 காசுகள் அதிகம் வசூலித்துள்ளதாகவும் 25 வெண்கல காசுகளே வாடகை எனவும் கூறினார். விடுதி காப்பாளர் நேர்மையானவர் என்பதால் அவரிடம் 5 காசுகளை திரும்பி கொடுக்குமாறு வேலையாட்களிடம் சொன்னார். ஆனால் அந்த வேலையாட்கள் நேர்மையற்றவன். அவன் 5 காசுகளை சரியாக பிரிக்க முடியாது என எண்ணினான். அதனால் எப்படி 5 காசுகளை மூவரிடம் தருவது? பிறகு அவன் ஒரு யோசனை செய்தான். தானே 2 காசுகளை எடுத்துக்கொண்டு மீதமுள்ள 3 காசுகளை ஆளுக்கு ஒன்று என திரும்பி கொடுத்தான். இங்குதான் ஒரு பிரச்சனை. 30 காசுகள் மொத்தம் இருந்தன. 2 வேலையாள் எடுத்துக்கொண்டான். 27 காசுகள் வாடகையாக வசூலிக்கப்பட்டது. இதனால் 30 காசுகள் 27 காசுகள் வாடகையாகவும் 2 காசுகள் வேலைக்காரனும் எடுத்துக்கொண்டான். அப்படியென்றால் 29 காசுகள் தானே உள்ளன. 27 + 2 = 29. மீதமுள்ள ஒரு காசு எங்கே போயிற்று என்று கேட்டான் ஞானி. இது மிகவும் எளிமையான பிரச்சனை என்றாலும் விடை காண சற்று கடுமையாக இருந்தது. அக்பரின் அமைச்சர்கள் அனைவரும் கணக்கு போட்டு பார்த்து தோற்றனர். கடைசியில் பீர்பாலிடம் அவர் விடை கண்டு பிடித்தாரா என்று கேட்டார். ஞானியே, உங்கள் கேள்வி எளிமையானதே, ஆனால் அதனை கடுமையானது போல் மற்ற அனைவரையும் சற்று குழப்பினீர்கள். உங்களது பிரச்சனையின்படி 3 வழிப்போக்கர் 30 காசுகளை வாடகையாக அளித்து 3 காசுகளை திரும்பி பெற்றுக்கொண்டனர். அதனால் நாம் அவர்கள் 27 காசுகள் வாடகையாக கொடுத்தனர் என எண்ணினோம். 27 காசுகளுள் 25 காசுகளே வாடகையாக வசூலிக்கப்பட்டது.
இரண்டு காசுகளை வேலைக்காரன் எடுத்துக் கொண்டான். இப்போது கணக்கு சரியாக உள்ளது. மக்களை ஏமாற்ற நீங்கள் செய்த குழப்பமே இது சரியா என்று பீர்பால். சரி, உமது அறிவை மெச்சினேன். பீர்பால் ஞானியை புகழ்ந்தார். அவர் அக்பரிடம் திரும்பி, பாதுஷாவே, நீங்கள் அனைவராலும் நினைவில் வைக்கப்படுவீர்கள் மற்றும் பீர்பாலின் புகழ் எல்லா இடங்களிலும் ஓங்கும் என வாழ்த்தினார்.